இந்த மாலை நேரத்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை மரியாதைக்கும் மாண்புக்கும் உரிய அமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தக்கூடிய ஐயா சந்துரு அவர்களுக்கும் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக எப்பொழுதும் களத்தில் இருந்து எங்களுடைய வலிகளை ஒரு சாதாரண மாற்றுத்திறனாளிக்கு ஒரு தேவை என்று கடிதத்தால் தெரிவித்தால் உடனடியாக அவருக்கு சக்கர நாற்காலி வாங்கி தன்னுடைய அலுவலகத்தில் கண்டிப்பாக கொடுத்து விட வேண்டும் என்பதற்கு என்னை பயன்படுத்திய ஐயா நக்கீரன் கோபால் அவர்களே, அவருக்கு இப்போ யோசனையாக இருக்கு, நான் எப்போ அப்படி பண்ணோம் அப்படின்னு. ஒரு மாற்றுத்திறனாளி உங்களுக்கு கடிதமாக எழுதியிருந்தால் எனக்கு ஒரு சக்கர நாற்காலி வேண்டும், ஒரு ட்ரைசைக்கிள் வேணும்னு அரவிந்த் அப்படின்னு ஒரு தோழர், என்னுடைய நண்பர், அவர் உங்கள் கூட வேலை பார்க்குறாங்க. அவங்க மூலமாக சக்கர நாற்காலி வாங்கி உங்களுடைய அலுவலகத்தில் கொடுக்கணுன்றத ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்தீங்க. அதனால் இந்த இந்த இடத்திற்கு அது மாதிரி இந்த இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய அத்தனை கழகம் முன்னாடி, நான் இப்போ கொஞ்சம் புதுசு, அதனால் எல்லா நேமையும் சொல்லணுமா, எது விட்டுருவோம் எது அந்த சின்ன பதட்டம் இருக்கு. ஒரு புது ஸ்கூலுக்கு வந்த சின்ன பிள்ளை மாதிரி நினச்சிக்கங்க. அப்படின்னு உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள் எனக்கு, ரொம்ப பர்சனலாக கொஞ்சம் மைல்டு காய்ச்சல் இருக்கு எனக்கு, ஆனாலும் இன்னைக்கு வந்துடணும், த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் வந்து. ஏன்னா இன்னைக்கு நான் சாயங்காலம் நான் ஒரு வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த உள்ளாட்சி அமைப்பு இடஒதுக்கீடு வந்து கொடுக்கறதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் வந்துருச்சு. நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். திடீர்னு சிங்கராயன் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அனுப்பியிருக்கிறாரு மாற்றுத்திறனாளிகளுக்கு. I mean thank you mayor madam. ஏன்னா அதில் நான் ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியானது, சென்னை மாநகராட்சியில் மாற்றுத்திறனாளிகள் ரெண்டு பேருக்கு கவுன்சிலர் ஆகிறதுக்கான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அதில் கூடுதல் மகிழ்ச்சி வந்து எனக்கு என்னன்னா, ஆண் மாற்றுத்திறனாளி ஒருத்தருக்கும் பெண் மாற்றுத்திறனாளி ஒருத்தருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறது உண்மையிலேயே it reaffirms social justice. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா மாற்றுத்திறனாளிகளுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் மிக நீண்ட வெளியில சொல்ல முடியாத சங்கங்களை சங்கடங்களை அனுபவி அனுபவித்து வந்த ஒரு சமூகம். நான் கடந்த ரெண்டு மூன்று விஷயங்களாவே சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப பாருங்க, நம்ம எவ்வளவு தூரம் உழைத்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நேற்று ஒரு ஆர்டர், அவங்க நான்கு சதவீதம் சார் சொன்னாங்க, நான்கு சதவீதம் வந்து ரெக்ரூட்மெண்ட்ல அப்படின்னு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நான்கு சதவீதத்தை பதவி உயர்வில் வழங்கியிருக்கோம்.
நான்கு சதவீதம் வந்து ரெக்ரூட்மெண்ட்ல இல்லை, அதாவது வேலைக்கு எடுக்கிறத தாண்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க சர்வீஸ்ல இருக்கும்போது நான்கு சதவீதத்தை எதில் கொடுத்துருக்கோம், ப்ரமோஷன்ல கொடுத்துருக்கோம். இதெல்லாம் இதெல்லாம் நீங்க கனவுல நம்ம நினைத்தே பார்க்க முடியாத சில விஷயங்களை செஞ்சிருக்காங்க. நேற்று ஒரு அரசு உத்தரவு, முந்தா நேற்று தான் முதலமைச்சர் ஐயா வச்சுட்டு நான் அறுபது அரசு உத்தரவுகள் வந்திருக்கு சார் அப்படின்னு ரெண்டு நாள் மூணு நாள் தாங்க ஆயிருக்கு, அதுக்குள்ள ஒரு மூணு உத்தரவு வந்தது. நேற்று ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, மனவளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகளும் கடுமையாக பாதிக்க ஊனம் இருக்கக்கூடியவர்களும் லைஃப் சர்டிபிகேட் தர வேண்டியது இல்லை என்கின்ற அரசு உத்தரவு இன்னைக்கு காலையில இங்க கலைஞர் தொலைக்காட்சியில பிராக்டிஸா போட்டுருக்கோம். இப்ப நான் எனக்கு என்னுடைய அலுவலகத்துக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, நீ இப்ப அடுத்தது நம்ம எந்த புக்கும் போட்டு வேண்டாம், எனக்கு முதலமைச்சர் சார் கூட நம்ம சொல்லும் போது ஏதோ சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா பாத்தீங்கன்னா டெய்லி ரெண்டு அரசு உத்தரவு வருது. இது எல்லாத்தையும் சேவ் பண்ணி டிரைவ்ல போட்டு வச்சுக்கோ, எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு புத்தகமாக கொண்டு வரலாம். ஏன்னா அவ்வளவு விஷயங்களை இந்த அரசு மாற்றுத்திறனாளிகளுக்காக செய்திருக்கிறார்கள். இது இது யாருக்கு இது அர்த்தப்படும்னா, மனவளர்ச்சி குழந்தையை பாதிக்கப்பட்ட குழந்தையை தூக்கிக்கிட்டு ஒரு லைஃப் சர்டிபிகேட் வாங்கணும் அப்படின்னா இடுப்புல தூக்கி வச்சுட்டு அந்த அம்மா போறா பாருங்க, அவனுக்கு தான் அந்த இடுப்பு வலியினுடைய கஷ்டம் தெரியும். உங்களுக்கு இது தெரியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஓரளவு தான் உங்களால புரிந்து கொள்ள முடியுமே தவிர அந்த குழந்தைக்கு நான் பார்த்துருக்கேன். பைசி வரும்போது அந்த அந்த ஸ்பாஸ்டிக் சொசைட்டி ஆஃப் தமிழ்நாட்டில் ஒரு ஒரு வளர்ந்த பையன், மனவளர்ச்சி பாதிக்கப்பட்ட பையன், அவனை தூக்கி இடுப்புல வச்சுட்டு அந்த அம்மா வரும்போது இவர்களுக்கெல்லாம் என்றைக்கு முடிவு காலம் வரும்னு நான் நினைச்சிட்டு இருந்திருக்கேன். இப்ப லைஃப் சர்டிபிகேட் அவங்களுக்கு தெரியும். எனக்கு நான் வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்காக பிரத்யேக ஆணையரை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கு. இது கூட நிறைய பேருக்கு புரியாது. முப்பது ஆண்டு காலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையராக அவங்களுடைய நக்கீரன் கோபால் சார் நல்லா தெரியும். ஒரு இடத்துல நம்ம டிசபிலிட்டி கொஞ்சம் ராங்கா வந்த உடனே ஒரு இஷ்யூ ஆச்சு, நீங்க அதை வருத்தம் தெரிவிச்சிருந்தீங்க இல்லையா? அந்த நோட்டீஸை கொடுத்தது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை ஆணையர். இந்த முப்பது வருஷமாக மாற்றுத்திறனாளிகளுடைய திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய ஆணையர் தான். இந்த டே வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகளை விசாரிக்கிற ஆணையரை போட்டு உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறது இது நம்ம ஃபர்ஸ்ட் டைம். அது அந்த மாற்றுத்திறனாளிகளின் இடத்திலிருந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கான ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய விஷயம். சேரிட்டி பீயிங் டு பொலிட்டிக்கல் பீயிங்னு மாண்புமிகு முதல்வர் அவருடைய பாராட்டு விழாவில் சொன்னேன். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஐயோ பாவம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த கருத்தியலை உடைக்கிறதுக்கான வேலையை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்திருக்கிறது. இந்த ஐயோ பாவம் அந்த அதனுடைய வழி எங்க இருக்குன்னா, என்னுடைய சொந்த சொந்தக்காரங்க, நான் ஐயா மறுபடியும் மறுபடியும் சொல்லிருக்கேன், என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுவாங்க, எனக்கு மட்டும் வணக்கம் சொல்ல மாட்டாங்க. எல்லாரையும் தேட்டருக்கு கூட்டிட்டு போவாங்க, என்னை மட்டும் கூட்டிட்டு போயிடுவாங்க. எல்லாரும்.
ஸ்கூலுக்கு கூட்டு எக்ஸ்கர்ஷன் கூட்டு போவாங்க, என்னை மட்டும் விட்டுருவாங்க. நான் அம்மா மடியில இருந்து அழுது, ஏன் என்னை மட்டும் விட்டு போயிடுறாங்க, என்னை மட்டும் ஏன் மதிக்க மாட்டாங்க? அவ்வளவு மன வலியும் ரணமும் இருந்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மருந்து போடக்கூடிய விதமாக இப்ப கலாநிதி சார்ட்ட இங்க வந்து பேசணும்னா, நாங்க ஒரு விஷயம் செஞ்சிருக்கோம். இங்க உள்ளாட்சி அமைப்புகள் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு லெவல்னா, பாராளுமன்றத்துல Article three thirty four, three thirty one, three thirty இந்த மூன்று சட்ட ஆர்டிகிள்ஸும் எதை பத்தி பேசுறதுன்னா, ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டி, அதாவது ஆங்கிலோ இந்தியர்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு எல்லா சட்டமன்றத்திலையும் உண்டு, ஒரு எம்பி சீட்டு ராஜ்யசபால உண்டு, அஹ் லோக்சபாலையும் உண்டு. இது இப்ப வந்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆ- ஆனதுனால அந்த சமூகத்தின் எதிர்ப்பையும் மீறி இப்ப ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அதை நிராக எடுத்துட்டாங்க. இப்ப கலாநிதி சாரும் சரி, நாங்களும் ஒரு கனிமொழி மேடத்தை கொடுத்துருக்கோம். தம் அவங்க ஓகே சொல்லியிருக்காங்க. ம- பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் மாற்றுத்திறனாளி ஒருவரை நியமன உறுப்பினராக கொண்டு வருவதற்கான குரலை திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது அஹ், பாராளுமன்றத்தில் ரைஸ் பண்ண போறாங்க. இது எல்லாம் இது இப்போ உங்களுக்கு அஹ், என் நிலைமையிலிருந்து யோசிச்சு பாருங்க.